ஹலோ மகளே, இன்றைக்கி ரெண்டாவது தண்ணி தர்பூசணிக்கு போட்டுட்ருக்கிறோம். ஸோ நீங்கள் பார்த்துன்னு இருக்கலாம், இது இந்த பெரிய ஃபீல்டு, நெல் போட்டிருப்போம். நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஃபீல்டில் இந்த காவாவில், இது கால்வா சொல்லுவாங்க, இது தண்ணி வர்றதுக்கான மெயின் சோர்ஸு. இங்கே ஒன்று போட்டிருக்கிறோமா, அதே மாதிரி அங்கே ஒன்று போட்டிருக்கிறோம். நடுவில் இருக்கிறது மஞ்சி, இது பாருன்னு சொல்லுவாங்க. இந்த பார் ஓரத்துங்களில் தான் இந்த கால்வா இருக்குது. இந்த பார் இருக்குல்ல, இந்த பாருக்கு இப்போ காவா ஓரத்தில் தான் விதை ஊனியிருப்போம். நீங்கள் காட்டுறேன் உங்களுக்கு. இதில் தண்ணி ஓடும், இதுலேயே தான் மருந்தும் வைப்போம், களை கொத்தணும். இந்த ஓரத்தில் தான் செடி போட்டிருப்போம். இப்போ முளைஞ்சி வந்துருக்குது. இந்த ஓரத்தில் தான் காட்டுறேன் பாருங்கள், கரெக்டாக வந்துருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இந்த ஓரத்தில் தான் இருக்கும். லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் நம்ம போட்டிருப்போம். ஸோ இப்போது இதுக்கு தண்ணி பாய்ச்சின்னு இருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் என்ன கான்செப்ட்னா, தண்ணி பாய்ச்சறது கஷ்டமான வேலை, ரொம்ப கஷ்டமான வேலை. இப்போ இதில் இந்த கால்வாயில் தண்ணி வருதா, இந்த இடத்துல ஒரு மடை கட்டி வச்சுருக்கிறோமா, இந்த இடத்துல இந்த மஞ்சு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ இந்த தண்ணி உள்ளே போய் இது வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு பார், இந்த ஒரு பார் இருக்குது, இது ஒரு பார், பாக்ஸாக இருக்கிறது ஒரு பார், அது ஒரு பார். இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிற கேப்பை இந்த தண்ணி போய் கவர் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது தண்ணி ஓடுறது உங்களுக்கு கிளியராக தெரியும். கரெக்டாக போகுது பாருங்கள். இது மெயின் கால்வா. இதில் வந்து நம்ம இப்போ மடை கட்டி வச்சுருக்கிறோம். வர தண்ணி இப்போ இதுக்குள்ளே விடுறோம். இது சென்டர்லேயும் போவோம், இப்படி போய் அதுலேயும் போவோம், இதுலேயும் போவோம். இது ஒரு பார் போட்டு வச்சுருக்கிறோமா, இந்த மஞ்சியை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ இந்த தண்ணி ஓடும்பொழுது ஓடி நாலு, அதாவது நாலு சைடுமே ஸ்கொயர்னால் நாலு ஸ்கொயருமே கவர் பண்ணி தண்ணி வந்து ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்துடணும். அந்த மாதிரி சேர்ந்துட்ட பிற்பாடு நம்ம இதை வந்து வெட்டி அடுத்த செட்டுக்கு நம்ம பாய்ச்சலாம். இப்போ ஒரே அடியாக இங்கேயும் வெட்டி இல்லாமல் லைனாக வந்து இருந்தால் ஒரே அடியாக பாய்ச்சலாமேன்னு நம்ம யோசிச்சோன்னா, அந்த மாதிரி பாய்ச்சணுன்னா என்ன மிஸ்டேக் ஆகும்னா, அப்படியே காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி வெட்டி வெட்டி பாய்ச்சாமல் ஒரே அடியாக ஓப்பன் பண்ணி விட்டோம்னா கால்வா ஃபுல்லாக போய் பாஞ்சிருமே அப்படின்னு சொன்னோன்னா இந்த மிஸ்டேக் ஆகும். இப்போ இங்கே என்ன மிஸ்டேக் ஆகிருக்குன்னா, கால்வாயிலையும் பாஞ்சிருக்கு, ஆல்சோ இந்த பார் போட்டிருக்கிறாங்க, இந்த பாத்தி மேலேயும் நம்மளுக்கு தண்ணி வந்து ஊறி விட்டுருக்கு அதிகமாக பாஞ்சதுனால. இந்த பாத்தியில் ஊறிச்சுன்னா என்ன ஆகும்னா, முதல் பிரச்சனை, இப்போ இந்த பாத்தியில் நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும், நிறைய புல் முளைச்சிருக்கு. பாருங்க, நிறைய புல் முளைச்சிருக்கு.
ஸோ இந்த புல் முளைஞ்சிச்சுன்னா செடி வரும்பொழுது இந்த களை எடுக்கிறது இந்த சத்துங்களெல்லாம் வந்து இந்த புல்லுங்களும் சேர்த்து சாப்பிடும். அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ இந்த தர்பூசணி பொறுத்த வரைக்கும் களை கட்டுப்பாடு நல்லா பண்ணணும். ஆனால் நம்ம கெமிக்கல் போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ண முடியாது. நெல் வயலுக்கெல்லாம் வந்து கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணுவாங்க, கெமிக்கல் போடுவாங்க. அதுவும் இதில் பண்ண முடியாது. ஏன்னா இது பழஞ்செடின்றதுனால, சாப்பிட்ற பொருள்ன்றதுனால இதில் பண்ண முடியாது. ஸோ இந்த வாய்க்காலை பார்த்தீங்கன்னா செடி இருக்குது, இதில் வந்து ஓவராக தண்ணி பாஞ்சிருக்கிறதுனால இந்த ஃபால்ட்டு இருக்குது. ஸோ அதே ஃபால்ட்டு இங்கே வரக்கூடாது. இந்த இடம் காஞ்சி தான் இருக்கணும். இந்த கால்வாயில் மட்டும்தான் தண்ணி போகணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே ஓப்பன் பண்ணி விட்ருக்கோம், மூணுத்துக்கும் பாஞ்சிச்சு. அப்படியே இங்கே வந்து இதுவும் பாஞ்சிச்சு. இப்போது எல்லாமே கலந்துருச்சு. எல்லாமே கலந்துட்ட உடனே இந்த சைடில் லேசாக ஊறுறதுக்கு ஒரு 20 செகண்ட் டைம் கொடுத்துட்டு சைடில் மட்டும் ஊறின பிற்பாடு அதை வெட்டிட வேண்டியதுதான். வெற்றிப்பா கலைஞ்சிச்சே. இது பாருங்கள், இப்போ இந்த இடம்லாம் பாருங்கள் நல்லா காஞ்சி போயிருக்கு. இங்கே மட்டும்தான் தண்ணி. ஸோ இந்த தண்ணி இருக்குன்னா இது ஓரத்தில் தான் செடி விளையும், இந்த கார்னரில் செடி முளையும். ஸோ இப்போ இங்கே ஓப்பன் பண்ணதை க்ளோஸ் பண்ணியாச்சு, ஏன்னா இதுக்கு பாய்ச்சாச்சு. இப்போ அடுத்ததுக்கு போக வேண்டியது தான். அடுத்த செட்டு இப்போ ரைட் சைடில் ஒன்று லெஃப்ட் சைட்லன்னா இன்னொன்று ரைட் சைடில். அது ஏன்னா இப்போ லெஃப்ட் சைடில் பாய்ச்சிக்கிட்டே போகிறோன்னு வச்சுங்களேன், இதுக்கும் இதுக்கும் நடுவில் இருக்கிற ஒரே ஒரு பார்டர் இதுதான். இங்கே இருக்கிற இந்த பார்டரும் அங்கே இருக்கிற அந்த பார்டரும் தான். ஸோ இப்போ நம்ம லெஃப்ட்லேயே தண்ணி போட்டுனே போகிறோம்னா தண்ணி அதிகமாக ஊறி இது வந்து ஈஸியாக உடச்சிக்கும், தண்ணி ஓவராக ஊற ஆரம்பிச்சிடும். இப்போவே பாருங்கள், அதை பாருங்கள், இந்த வரப்பு இங்கே இருக்குது, இந்த இடத்துல பாருங்கள் தண்ணி ஊறிட்டுருக்கு. இங்கே ஊறினா கூட பிரச்சனை இல்லை, இந்த ஏரியா ஊறக்கூடாது. ஸோ ஏன்னா இப்போ இங்கே செடி இந்த மூலையில் வந்ததுன்னா அந்த செடி வந்து கொடி வகை, இந்த சொரக்காயெல்லாம் பீர்க்கங்காலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி கொடி வகை தான் தர்பூசணி. கொடி வந்ததுன்னா அந்த கொடி எல்லாத்தையுமே இது மேலே தான் போடுவோம். அந்த கொடி எல்லாமே இது மேலே தான் வளர போகுது. அதனால தான் இந்த இடம் வந்து புல் இல்லாமல் இருக்கணும்னு சொல்கிறது. கொடி எல்லாத்தையும் இதில் போட்டுட்டோம்னா காய் எல்லாமே இதில் தான் உட்கார போகுது, வளர்கிற காய் எல்லாமே. அதனால் இந்த இடம் வந்து சுத்தமாக இருக்கணும். மருந்து கொடுக்க போகிற இந்த கால்வாழை பில்லு வந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதை ஆளை வச்சு நம்ம கொத்திக்கலாம், இல்லை பாஞ்சான்னு சொல்லுவாங்க, அதை போட்டு நம்ம கீரி எடுத்து அந்த பில்லெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு மருந்து வச்சு தண்ணி பாய்ச்சோம்னா வேலை முடிஞ்சிச்சு. ஆனால் இதில் பில்லு விழுந்துச்சுன்னா கஷ்டம், இதில் வந்து நம்ம கொத்த முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக தான் ரைட்டில் ஒன்று லெஃப்ட்டில் ஒன்று போடுவாங்க. இப்போ லெஃப்ட்லேயே கட்டின்னு போனோம்னாலும் தண்ணி ஓவராக ஊறிடும். இப்போ அதுக்கு தண்ணி இப்போ போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அதுக்கு அதே மாதிரி 3க்கு பாயும், 3 கால்வாக்கு பாயும். அதுக்கு பாஞ்சிட்டு முடிகிற வேலையில் இங்கே இருக்கிற தண்ணியை இந்த பூமி வந்து இழுத்துக்கும். இப்போ இந்த தண்ணி அதுக்கு பாஞ்சிட்டு வர்றதுக்குள்ளவே இந்த தண்ணி வந்து உள்ளே இழுத்துக்கும். இழுத்துக்குச்சுன்னா அடுத்தது அங்கே பாய்ச்சும் போது இதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. உடனுக்குடன் நம்ம பாய்ச்சணும்னா பக்கத்து பக்கத்தில் தண்ணி ஊறிச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீர் கசியும், பூமியில் எல்லா ஏரியாவுமே ஈரமாகும். இதுதான் இதில் இருக்கிற பிரச்சனை. ஸோ இதை பக்கத்தில் இருந்தே ஒரு ஆள் பண்ணினே இருக்கணும், 2 பேர் இருக்கணும். என்ன கேட்டால் ஒரு ஆள் செய்கிற வேலை கிடையாது, 2 பேர் செய்கிற வேலை. ஸோ பார்த்து தான் தண்ணி பாய்ச்சணும்.
இதுதான் மக்களே இன்றைக்கான விஷயம். இந்த கழனி வந்து லேட்டாக தான் முளைச்சிருக்கு, ரொம்ப லேட்டாக தான் முளையுது, சின்ன சின்னதாக தான் முளைஞ்சிருக்கு. மேல் கழனியில் ரொம்ப நல்லாவே முளைஞ்சிருக்குது. இதை இங்கே பாருங்கள், ஒரே ஒரு செடி இருக்குது. இதில் ரொம்ப கம்மியாக தான் லேட்டாக தான் முளையுது. வேறு ஒரு சீடு போட்டிருக்கிறோம். கவர்மெண்ட்டில் கொடுத்த சீடு மேலே இருக்குது. அந்த ஃபீல்டு இப்போ உங்களுக்கு காட்டுறேன். கவர்மெண்ட்டில் கொடுத்த சீடு சூப்பராக முளைஞ்சிருக்குது. இங்கே சரியாக முளையிலப்பா, மேலே தான் நல்லா முளைஞ்சிக்குது.
இதெல்லாம்
பாத்தியா நீ?
அந்த சைடு முளைச்சிக்குது.
இதில் போட்டது வேறு விதை,
வாங்கியிருந்தாயா?
வாங்க அந்த விதை. அது வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்த விதை, அது சூப்பராக வந்துட்டுக்குது.
அது கவர்மெண்ட் அது அந்த.
மூணெல்லாம் விட்டுச்சு அதில். மாற்றிக்க மாற்றிக்க மாற்றிக்க, கால் மாற்று கால் மாற்று. இல்லை அங்கே ஜல்லுது, மாற்றி, அதோ ஜல்லுது. ஸோ அவ்வளோதான் மக்களே. இன்னும் ஒரு 2 நாள் இது தண்ணி ஆறி கோப்புக்கு கரெக்டாக, கோப்புன்றது வந்து இப்போ இந்த இடம் இருக்குல்ல, இது இப்போ கொத்தணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த ஈரம் பட்டுடுச்சுன்னா ஆறி வரும்போது நம்ம லேசாக கொம்பு வச்சு கொத்தணும்னாலே உதிரி உதிரியாக மண் வரும். இப்போ இந்த மண்ணே வந்து உதிரி உதிரியாக வரும், அது கோப்புன்னுவாங்க. அந்த டைமில் ஆளை வச்சு களை கொத்தணும்னா இந்த புல் எல்லாமே வந்துடும். இந்த வாய்க்காலில் இருக்கிற களை எடுக்கிறது தான் நம்மளுக்கு மெயின் மேட்ரு. ஏன்னா இதில் தான் மருந்து வைப்போம். ஸோ அந்த கோப்புக்கு இன்னும் ஒரு 3 நாளில் வந்துடும். வந்துடுச்சுன்னா அழகாக நம்ம களை எடுத்துகிட்டு அதுலேருந்து ஒரு 2வது நாள் உரம் வச்சுட்டு தண்ணி பாய்ச்சிட்ட வேண்டியது தான். வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. அத்தோடு நம்ம மருந்து அடிக்கிறோமா, மேலே ஸ்ப்ரே பண்ணுறோமா, அப்படியே வேலை போயிடும். ஸோ பார்ப்போம், அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.